லட்சம் பள்ளிவாசல்கள்லையும் ஒரு நாள் ஒன்றுக்கு வாங்கில் மட்டும் 10 முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய திருநாமம் ஒலிக்கிறது. வாங்கில் மட்டும் 45 லட்சம் பள்ளிவாசல்லையும் 5 வக்துலையும் 5 வக்து தொழுகையில 10 முறை ஒரு ஒரு பள்ளியிலையும் கணக்கு எல்லாரும் மேக்ஸ்ல நிறைய படிச்சிருப்பீங்க, கணக்கு போட்டு நீங்க பார்த்துக்கோங்க. எத்தனை முறை இப்போ உலகத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய திருநாமம் ஒலிக்கிறது. யாருடைய பெயரும் இத்தனை முறை உச்சரிக்கப்படல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பெயர் உச்சரிக்கப்படுது. கிட்டத்தட்ட இஸ்லாமியர்கள் உலகத்துல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய கணக்கெடுப்பு 4.5 கோடிங்கிறாங்க. வல்ல ரஹ்மான் அறிஞ்சவனாக இருக்கான். அத்தனை பேரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னம்மா சொல்லணும்? சலவாத்து எங்கப்பா? சலவாத்து சொல்லுவோம்ப்பா. இந்த பேரை சொன்ன உடனே சலவாத்து சொல்றோமே, எத்தனை எண்ணிக்கை போட முடியுமா? எண்ணிக்கையில இத்தனை பேரை தான் நாங்க ரசூல்லாவுடைய பெயரை உச்சரிச்சிருக்கோம், ஒரு நாளைக்கு இவ்வளவு பேர் தான் உச்சரிக்கப்படுது அப்படின்னு யாராவது கணக்கெடுத்து சொல்ல முடியுமா? நிச்சயமா முடியாது. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சுக்கிடுவோம். நம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய திருநாமத்தை அல்லாஹு தஆலா தன்னுடைய பெயரில் இணைத்து ரஹூபுர் ரஹீம்னு சொல்றான். ரஹீம் அவனுடைய பெயர், ரஹூம்னு சேர்த்து என்ன சொல்றான்? தௌபா சூராவுடைய கடைசி ஆயத்துல நீங்க பாத்தீங்கன்னா சொல்லப்படும் ரஹூபுர் ரஹீம். சுபஹானல்லாஹ், தன்னுடைய பெயரோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பெயரை இணைத்து சொல்றான்.